என் இனிய தமிழ் மக்கள் அனைவருக்கும் my fashion work சேனலின் அன்பான வணக்கம். வாருங்கள், வரவேற்கிறோம், வாழ்த்துங்கள், வளர்கிறோம், வாழ்க வளமுடன்.
யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். தர்மபுரியிலிருந்து உங்கள் ஜெகன். இன்னைக்கு வீடியோவில் இந்த ரெண்டு லேஸையும் வந்து எப்படி டிஃப்ரெண்ட்டாக வந்து பயன்படுத்துறது அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா இப்படியும் செய்ய முடியும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு போட்டிருக்கேன். முதல்ல ஒரு ரவுண்டு ஒன்று வரைஞ்சிக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ரவுண்டு வந்து வரைஞ்சிருக்கிறேன். இப்போ இதை நம்ம சுற்றி தையல் போட்டுக்கலாம். இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு முன்ன வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த ரவுண்டு வந்து எப்படி பிசுறு இல்லாமல் திருப்புறது அப்படின்னு போட்டிருந்தோம். இப்போ இதில் இந்த பிசுறு வந்து அப்படியே வச்சுக்கிட்டு எப்படி இது வந்து டிசைன் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ இந்த ரவுண்டு வந்து அப்படியே இருக்கணும், இந்த பிசுறை வந்து உள்பக்கம் போகணும். அது வந்து எப்படி சார் ஈஸியாக வந்து திருப்பலாம் அப்படின்றது தான் இந்த லேஸ் இந்த ரவுண்டுக்கு வரக்கூடிய அளவுக்கு இந்த மாதிரி லேஸ் வந்து ஒன்று வாங்கிக்கோங்க. இதில் எது மேலே எது உள்பக்கம் அப்படின்றது தெரிஞ்சுங்க. எப்பயுமே மேல் பக்கத்தை உள் பக்கமாக அப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு சென்டராக ஒரு தையல் போட்டுட்டு வாங்க. இதில் இந்த ரவுண்டு ஓரமே சென்டராக ஒரு தையல் வந்து போட்டுட்டு வாங்க. லேசாக திருப்பி வைக்கணும், மேல் பக்கம் வந்து அடிப்பக்கம் போகணும். போடுற தையல் பார்த்தீங்கன்னா சென்டராக போடணும். கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு ரவுண்ட் பண்ணுங்க, அப்போ தான் ரவுண்டு கரெக்டாக வரும். லாஸ்ட்டாக முடியும் போது ஒரு கொஞ்சமாக வெளிப்பக்கம் திருப்பிக்குங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கும் பார்த்தா கொஞ்சம் விட்டுருக்கோம், அதையும் வந்து கொண்டு வந்து வெளிப்பக்கம் திருப்பணும்.
இப்போ பார்த்துட்டிங்கன்னா சுற்றி வந்து வச்சு தையல் போட்டுட்டோம். சார் இதை நம்ம இப்படியே வச்சு தையல் போடலாமே அப்படின்னு வந்து நீங்கள் கேட்கலாம். இப்போ இந்த லேஸ் வந்து நல்லா அகலமாக வந்துச்சுன்னா நீங்கள் இப்படியே வச்சு தையல் போடும்போது ஃபினிஷிங் வந்து இந்த பிசுறு வந்து உள் பக்கம் மறைஞ்சிரும். ரொம்ப சின்ன லேஸ் இந்த மாதிரி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து இந்த பிசுறு வந்து வெளிப்பக்கம் தெரியும். இப்போ இதை என்ன பண்ணுறோன்னா பாருங்கள், இதை நம்ம அப்படியே திருப்பலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டைலர் வேலையில் சின்ன சின்ன ட்ரிக்ஸு. டிசைன் ஒர்க் செய்யும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது ஒரு டிசைன் பார்த்தீங்கன்னா ரவுண்டு திரும்பும். உள்பக்கம் பாருங்கள், இது வந்து உள்பக்கம், இது வந்து மேல் பக்கம். இந்த மாதிரி ரவுண்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த லேஸில் வந்து இந்த ரவுண்ட் ரவுண்டாக வரும். இந்த லேஸில் வந்து ரவுண்ட் ரவுண்டாக வரும். அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரவுண்ட் ஷேப்புக்கு வந்து உங்களுக்கு அழகாக வரும். இந்த பூ வந்து ரவுண்ட் ரவுண்டாக வரும்போது உங்களுக்கு பார்க்க வந்து அழகாக இருக்கும். இப்போ இதெல்லாம் எதுக்கு சார் பயன்படும் அப்படின்னா, நீங்கள் ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, சுடிதாராக இருந்தாலும் சரி, இப்போ டிசைன் ஒர்க் செய்யும்போது இதெல்லாம் முதுகில் வைக்கும்போது இதில் இன்னும் ரவுண்டு கொஞ்சம் சின்னதாக வச்சு சுற்றி வந்து நம்ம அந்த மடித்து பூ வைப்போம் இல்லைங்களா, முக்கோணம் மாதிரி வைக்கிறது, ஸ்கொயர் டைப் வைக்கிறது, இதெல்லாம் நம்ம சுற்றி வைக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ளவர் மாதிரி அழகாக வந்து டிசைன் வந்து வரும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி ஆப்போசிட் கலரில் வைக்கும்போது இந்த ரவுண்ட் அளவு வந்து பார்க்க அழகாக வரும். இதை ஒரு அயரன் பண்ணிவிட்டு இதில் ரெண்டு விதமாக தையல் போடலாம். நீங்கள் ரோஸ் கலர் நூல் போட்டு இந்த ரோஸ் கலர் ஓரமேவும் தையல் போட்டு வரலாம். இல்லை கோல்டு கலர் நூல் போட்டு இந்த கோல்டு கலர் லேஸ் மேலேயே தையல் போட்டு வந்தாலும் உங்களுக்கு பார்க்க அழகாக இருக்கும். இப்போ நான் பார்த்தீங்கன்னா இதில் கோல்டு கலர் தான் போட்டிருக்கேன். இதில் ரோஸ் கலரில் தையல் போட்டிங்கன்னா தையல் போட்டது தெரியும். இதே கோல்டு கலரில் அந்த கோல்டு கலர் மேலேயே ஓரம் போட்டு வந்தீங்கன்னா தையல் போட்டதே தெரியாது, இந்த பூ வந்து எடுப்பாக தெரியும். பாருங்கள், இப்போ தையல் போட்டு காட்டுறேன். இந்த தையல் போடும்போது இந்த ரவுண்ட் அளவில் எங்கெல்லாம் பெண்டு இருக்குதோ அதெல்லாம் பார்த்து நீங்கள் எடுத்து விட்டுக்கணும். இந்த மாதிரி தையல் போடும்போது பார்த்தீங்கன்னா இந்த சென்டரில் இருக்கிற ரோஸ் கலர் மட்டும் தனியாக பஃப்னு வந்து எழுந்து நிற்கும். அது பார்க்கறதுக்கு ஒரு அட்ராக்ஷனாக இருக்கும். அதாவது லேஸ் மேலே தையல் போடும்போது பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரே தையல் தான் போட்டிருக்கோம். ரொம்ப சிம்பிளாக பிசுறு இல்லாமல் அழகாக ஒரு ரவுண்டு வந்து டிசைன் போட்டிருக்கோம். இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும். இப்போ இதில் வந்து நம்ம உள்பக்கம் வேணா கூட நீங்கள் வேறு என்ன டிசைன் பண்ணி வைக்கலாம், இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணி வைக்கலாம். இதில் வெளிப்பக்கம் சுற்றியும் கூட வந்து இதை வந்து நம்ம எவ்வளோ வேணாலும் பெருசு பண்ணலாம், எவ்வளோ வேணாலும் நம்ம சின்னது பண்ண முடியும். இதில் சுற்றி நம்ம டிசைன் வந்து கொடுக்கும்போதும் இல்லை உள்பக்கம் டிசைன் கொடுக்கும்போதும் இது இன்னும் வந்து கிராண்டாக வந்து நம்ம செய்ய முடியும். இந்த ரவுண்டு எப்படி திருப்பணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோஸ் வந்து போட்டோம். சேம் இதே மெத்தேடு தான் வந்து இந்த லேஸையும் வந்து நான் வந்து காட்ட போகிறேன். சார் ரொம்ப பெருசாக வாங்கிட்டேன், இது என்ன சார் பண்ணுறது அப்படின்னா இதுலேயும் சேம் இதே மாதிரி தான். இதில் வந்து பாதி மட்டும் தெரிகிற மாதிரி நம்ம வந்து டிசைன் வந்து வைக்க முடியும். இப்போ நம்ம போன வீடியோவில் இந்த மாதிரி ரவுண்டும் வந்து நம்ம பார்த்துருந்தோம். அதுக்கும் அதே மாதிரி பாதியில் வச்சு தைக்கும்போது இந்த பார்டர் ரொம்ப பெருசாக இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் சிம்பிளாக வரும். எப்பயுமே வந்து சென்டராக தையல் போடணும். இதுவும் பார்த்தீங்கன்னா ஓரமாக வச்சு தையல் போட்டிருக்கேன். நம்ம ரவுண்டில் எப்படி திருப்பினோமோ அதே மாடலில் தான் இதையும் நம்ம திருப்ப போகிறோம். நம்ம போன வீடியோலேயே சொல்லியிருக்கோம், இந்த மாதிரி நம்ம ரவுண்ட் ஷேப்பில் வளையும் போது நம்ம எந்த இடத்துல வந்து கட் பண்ணணும் அப்படின்றத நம்ம தெளிவாக வந்து போன வீடியோவில் சொல்லியிருந்தோம். அதே மெத்தடை வந்து இதுக்கும் வந்து ஃபாலோ பண்ணணும். இந்த இடத்துல அந்த ரவுண்ட் ஷேப்பில் வந்து நம்ம கட் பண்ணி விடணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மேல் பக்கம் ரவுண்டு வந்து கண்டிப்பாக திரும்பும். இல்லைன்னா கட் பண்ணலைன்னா அந்த ரவுண்டு வந்து திரும்பாது. நம்ம போன வீடியோவில் இதை தெளிவாகவே ஒரு வீடியோஸ் வந்து போட்டு ரவுண்டு திருப்பி காமிச்சிருக்கோம். பார்க்காதவங்க இந்த வீடியோக்கு கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அந்த வீடியோவில் போய் நீங்கள் பார்க்கலாம்.
இப்போ நம்ம முதல்ல பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த லேஸ் வந்து நல்லா பெருசாக தெரிஞ்சிச்சு. இவ்வளோ பெரிய லேஸ் வச்சா நல்லா இருக்காது ப்ளவுஸுக்கெலாம். இப்போ இதை நம்ம பாதியாக வைக்கும்போது பார்த்தீங்கன்னா அது ஒரு டிசைனாக இருக்கும். நம்ம கழுத்துக்கெல்லாம் இப்போ நம்ம வந்து டபுள் கலரில் கொடுத்து நம்ம இந்த மாதிரி ரவுண்டு வளைவெல்லாம் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லேஸ்லாம் வந்து பயன்படுத்திக்கலாம். இதுக்கு சேம் கலர் நூல், ரோஸ் கலர்னால் ரோஸ் கலர் நூலே கொடுங்க, கத்திரிப்பு கலர்னால் கத்திரிப்பு கலர் நூல் கொடுத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து டிசைன் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக இருக்கும். இந்த ரவுண்ட் ஷேப் பார்த்தீங்கன்னாவே தெரியும், நிறைய பேருக்கு இந்த ரவுண்ட் ஷேப்லாம் எனக்கு வரல சார், பைப்பிங் வைக்க வரல அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் லேஸ் வச்சு திருப்பிக்கலாம். இந்த ரவுண்ட் ஷேப்லாம் வந்து லேஸ் வச்சு திருப்பிக்கலாம். அது வந்து உங்களுக்கு டிசைன் ப்ளவுஸுக்கு உண்மையிலே அழகாக அமையும். இப்போ இந்த மாதிரி டிசைன் வந்து நமக்கு ப்ளவுஸ் தைக்க வரும்போது இந்த மாடல் வந்து ஃபுல்லாக எப்படி ஃபினிஷிங் பண்ணுறது அப்படின்றதையும் நம்ம இனி வரப்போகிற வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா சும்மா ஒரு டெமோ தான். ஒரு லேஸை எப்படியெல்லாம் பயன்படுத்த முடியும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு போட்டு காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் லேஸை வந்து பயன்படுத்தி பாருங்கள். எப்பயுமே நமக்கு தெரியுதோ தெரியலையோ ஒரு விஷயத்தை வந்து ட்ரை பண்ணும்போது தான் அது நமக்கு வந்து அனுபவத்தை கொடுக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன அனுபவம்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாங்களுக்கு வந்து தொழில் செய்யும்போது கற்றுக்கின ஒரு விஷயங்கள் தான். எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை உங்களுக்கு கூட வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.